வந்தணைந்த மாவிரத முனிவரை கண்டு எதிர் எழுந்து சிந்தை களி கூர்ந்து மகிழ் சிறந்த பெரும் தொண்டனார் எந்தை பிரான் புரிதவத்தோர் இவ்விடத்தே எழுந்து அருள உய்ந்து ஒழிந்தேன் அடியேன் என்று உருகிய அன்பொடு பணிந்தார். வந்த பெருமான் மாவிரத சைவராக வருகிறார். வந்தணைந்த மாவிரத முனிவர், சைவர், தபோதனர், முனிவர், இப்படி வெவ்வேறு பெயர்களை குறிப்பு. அதனால் முனிவரை கண்டு எதிர் எழுந்து அவரை பார்த்த மாத்திரத்தில் சென்று திருவடி பணிந்து சிந்தை களி கூர்ந்து. எப்பவுமே இது எப்படி சொல்லலாம்னு கேட்டால், கற்றவரை கற்றவரே காமுறுவர் அப்படிங்கிற தொடர் கொண்டு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டால், எல்லாருக்கும் எல்லாரையும் பார்த்தாலும் மகிழ்ச்சி வராது. யார் யார் எந்த துறையில் இருக்கிறாங்களோ அந்த துறை சார்ந்தவரை காணும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இப்போ நம்மளை போல இருக்கக்கூடிய ஒருவர்கள், நாம் ஒரு ஏதாவது ஒரு நிகழ்வுக்கு போகிறோம். அந்த நிகழ்வில் ஒரு திருநீர் பூசி உத்தராக்கம் அணிந்து ஒருத்தரை பார்த்தா ஒரு ஒரு நொடி ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஆஹா, என்ன அழகாக திருநீர் பூசிட்டு வந்திருக்கிறார், எந்த ஊர்லேருந்து வந்திருப்பாருன்னு தெரியலையே, நல்லா பழுத்த சிவனடியாராக இருக்கிறாரு. அப்படி பார்த்த உடனே ஒரு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அப்படி அதுபோல தான் அவங்கவுங்களுக்கு ஒரு தொழிலுக்குரியவங்க அந்த தொழில் சார்ந்தவரை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். ஏன்னா அவரவர் நிலையில் பார்க்கிறது. அது மாதிரி இங்கே இவருடைய அன்பு நிலை, இவர் இருக்கக்கூடிய சைவ நெறிக்குரிய நிலையில் ஒரு சைவ வேடம் கொண்டு ஒருத்தர் வருகிறார் என்று பார்க்கும்போது அவருக்கு பெரிய மகிழ்ச்சி. அதான் சொன்னார், வந்தணைந்த மாவிரத முனிவரை கண்டு எதிர் எழுந்து சிந்தை களி கூர்ந்து மகிழ்ச்சியானது இப்படி சிறந்த நிலையில் பெரும் தொண்டனார், சிறியவரில் பெரும் தொண்டனார் போய் முதல்ல அவருடைய திருவடியை பணிகிறார். பணியும் போதே என்ன சொல்லி பணிகிறாரு? எந்தை பிரான், எங்கள் தலைவரே, எந்தை பிரான் புரிதவத்தோர், புரிதவம் நேற்றும் இன்றும் நாளையும் தவத்தை செய்தவர், செய்து கொண்டிருப்பவர், செய்பவர். புரிதல் என்பதற்கு இடையறாது நினைதல்னு பேர். புரிதல் அப்படின்னா இடையறாது நினைதல். அப்படி இடையறாது தவத்தை செய்து வருகின்ற பெரியவரே, ஆக புரிதவத்தோர் இவ்விடத்தே, அடியனுடைய இல்லத்தில். ஏன் உங்களுக்கு அழைப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, நீங்கள் ஒரு சிவனடியார் வந்திருக்கீங்களே, அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. இவ்விடத்தே எழுந்தருள. எனவே இதுகாரும் உங்களை நான் பார்க்கலை. எப்படி உள்ளத்தில் வச்சு வச்சு கும்பிட்டு இருந்தவர் தான் முன்னே வந்திருக்கிறாரு, இன்னைக்கு வரைக்கும் உங்களை பார்க்கலையே. சிந்திச்சு பாருங்க, இவ்வளவு அன்பும் ஞானமும் பக்தியும் வள்ளல் தன்மை உடைய அவர்களாலேயே உள்ளத்தில் இருப்பவன் முன்னே வரும்போது காண முடியலன்னா நாம் வச்சுக்கிற அன்புக்கு எங்கேங்க காண வாய்ப்பே இல்லை. ஒரு ஏதாவது ஒரு பர்சன்டேஜ் நோ சான்ஸ், இம்பாசிபிள் அப்படிங்கிறாங்க பாருங்க. அந்த அளவு நமக்கு பாசிபிள்லாம் இல்லை, இம்பாசிபிளில் தான் நிற்கும். நாம் வேணால் சண்டை வேணால் போடுவோம், வாயா இங்கே யார் யா நீ, உனக்கு பத்திரிகை நீ எப்படியா வந்த நீ அப்படின்னு சண்டை வேணால் போடலாம் நாம். ஏன்னா நம்ம அறிவின் தன்மை அவ்வளோதான். நாம் பழகி கிடப்பது அதுக்குள்ளேயே பழகி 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 அதுக்குள்ளேயே கிடக்கிறோம், மீண்டு வர முடியாமல் கிடக்கும். அதனால் இந்த அன்பு நிலை அவங்களாலேயே முடியல. அதனால தான் நம்முடைய சாத்திரம் சொல்லும் பொழுது நம்ம முன்னையே படித்தது தான், தெரிஞ்ச செய்தி தான். அப்பூதி அடிகளாலேயே வந்த அப்பரை காண முடியலையே, அப்போ நாம் எப்படி கண்டுபிடிச்சிருவோமா என்ன? தெய்வமாக போற்றுகிற ஒருவரே வந்து முன் நிற்கும் போது அவரால் காண முடியல. தெய்வத்தை உள்ள வைத்து போற்றுகிற பொழுது தெய்வமே வந்து நின்ற பொழுது காண முடியல. நினச்சி பாருங்க, திருநாவுக்கரசரை அப்பரூதி அடிகளால் காண முடியல. பல ஆயிரம் ஆண்டுகள் கைலாயத்தில் பூ பறித்து கொடுத்துக்கிட்டு இருந்த அவர் தான் இப்போ முன்னாடி வந்து நிற்கிறாரே, கைலை பெருமான் தான் முன்னே வந்திருக்கிறாருங்கிறத நான் நம்பி ஆரூராரை காண முடியலையே. அப்புறம் எங்கெங்க நாமெல்லாம் காண்பது? எவ்வளவு ஆயிரம் ஆண்டு பழக்கம். அந்த அங்கே அத்துணை ஆண்டு காலம் அவருக்கு அணுக்க தொண்டராக ஆலால சுந்தரராக பணி செய்த அவராலேயே வந்தது நம்முடைய பெருமான் என்று கண்டுபிடிக்க முடியல பொழுது நாம் எங்கே போய் காண்பது? ஆனால் சொன்னார், எனவே எந்தை பிரான் புரிதவத்தோர் இவ்விடத்தே எழுந்தங்க உய்ந்தொழிந்தேன். சாமி எனக்கு உய்வு கிடைத்து விட்டது. அவர் அறியாமல் சொன்னார், ஆம் அதுவே நடந்து விட்டது. அவருக்கு உய்வு இன்னைக்கு கிடைக்க போகிறது. உய்ந்தொழிந்தேன் அடியேன் என்று உருகிய அன்போடு பணிந்தார். அப்படியே நெஞ்சம் நெக்கு குழைய அப்படியே விழுந்து பணிகிறார்.
திருவடி தாமரைகளை கண்ட மாத்திரத்தில் நீங்கள் பார்த்த பிறகு, ஐயா நீங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கீங்க, இது வரைக்கும் உங்களை பார்த்தது இல்லையே, ஐயா நானும் ஒரு Shiva Shiva Siva அப்புறம் தொட்டு கும்பிடல, பார்த்து விசாரிச்சுட்டு, ஓ நீங்கள் அங்கிருந்து வரீங்களா, அப்புறம் சரி சரிங்க அப்படின்னு விழுந்து, அப்படி இப்போ நாமெல்லாம் இருந்தால் அப்படி தானுங்க பண்ணுவோம். பார்த்தோன்னே விழுந்து கும்பிட்டுட்டா என்னன்னு கேட்போம். கேட்ட பிறகு தான் கும்பிடலாம் வேண்டாமானே முடிவே வருவோம். நம்ம முதல்ல அவர் யார் யா முதல்ல அப்படின்னு விசாரிச்சுட்டு, சரி எதுக்கு ஒரு கும்பிட்டை போட்டு வைப்போம் அப்படின்னு ஒரு கும்பிடு போடுவோம். இங்கே அப்படி இல்லை, பார்த்த மாத்திரத்தில் அப்படியே அடியற்ற மரம் போல விழுந்து வணங்குறார். அப்படி வணங்கும் போது உய்ந்தொழிந்தேன் அடியே அவர் ஒரு மகிழ்ச்சியோடு எழுந்து நிற்கிறார். இப்போ சுவாமி அவரை பார்க்கிறார்.